ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் ஒவ்வொருவரையும் தொடரட்டும். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த ஒரு சில வாரங்களாக இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. காரணம், இந்த எக்யூப்மெண்ட்ஸ்ல ஒரு சில ப்ராப்ளங்கள் இருந்தது. அதை சரி செய்யும் போது என்னோட தொண்டையில சின்ன சின்ன ப்ராப்ளங்கள்னால சுத்தமாக பேசவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். மீண்டுமாய் கர்த்தர் என்னை பலப்படுத்தி இந்த இடத்துல நிறுத்தி இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய பலனையும் கிருபையும் சத்துவத்தையும் பெருக பண்ணுவாராக. எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்கும்படியாய் உங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தர் நம்மிடத்துல இடைபடுகிறதான ஒரு வார்த்தை என்ன அப்படி என்றால், கடந்த நாட்களில் நாம் தியானித்தோம் யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதாவது யார் பாக்கியவான்கள் என்கிறதை குறித்து நாம் தியானித்தோம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தின் அடிப்படையிலே இயேசு யாரையெல்லாம் பாக்கியவான்கள் என்று சொன்னார், யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வேதம் முன்குறித்து வைத்திருக்கிறது என்பதை அந்த அதிகாரத்திலிருந்து நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் அதன் அடிப்படையிலே தான் யார் பாக்கியவான் என்பதின் அடிப்படையிலே நாம் தியானிக்க போகிறோம். பாக்கியவான்கள் என்பவர்களை ஆங்கில வேதாகமத்திலே பிளஸட் பீப்புள், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இந்த பூமியிலே வாழ வேண்டுமே ஆனால் தேவன் ஒரு சில காரியங்களை வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அதைத்தான் நாம் வருகிற நாட்களிலும் தியானிக்க போகிறோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்க முடிய எடுத்துக்கொண்ட வேத பகுதியும் சங்கீதம் 32வது சங்கீதம் 1வது வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இந்த ரெண்டு வசனங்களிலும் நாம் நான்கு விதமான காரியங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது நாம் வாசிக்கிறோம், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்முடைய தேவன் மீறுதலை மன்னிக்கிற கர்த்தர். அது நிமித்தமாய் இங்க வேதம் சொல்லுகிறது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான். மீறுதல் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, எது பாவம், எது தவறு, எதை செய்யக்கூடாது நமக்கு நன்கு தெரியுமோ அதை தெரிஞ்சும் கூட மீறி நாம செய்யறது தான் மீறுதல். அப்போ இன்றைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, நடைமுறை வாழ்க்கையிலும் சரி, எத்தனையோ காரியங்கள் நமக்கு இது தப்புன்னு தெரிஞ்சும் கூட நம்ம மீறி அநேக காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நடைமுறை வாழ்க்கையிலும் செய்கிறது மாத்திரமல்லாமல் வேதத்தை வாசிக்கும் பொழுது தேவன் இது தவறு என்று சுட்டி காட்டுகிறதான காரியங்களை மீறியும் கூட தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் அநேக நேரங்களிலே மீறுதல்களுக்கு உட்பட்டு விடுகிறோம். காரணம் ஒரு துணிச்சல், நம்மிடத்திலே காணப்படுகிறதான ஒரு தைரியம், பாவம் செய்கிறதற்கு ஒரு பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அதனாலே நாம் மீறுதல்களுக்கு உட்பட்டுகிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்கிறது, யாருடைய மீறுதலை கர்த்தர் மன்னிக்கிறாரோ அவன் பாக்கியவான். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் அறிந்த நாள் முதல், அதாவது தாயின் வயிற்றிலே பிறந்த நாளில் இருந்து அநேக காரியங்களை தெரிந்தும் கூட இதுவரைக்கும் மீறுதல்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இது வேதம் நமக்கு சொல்கிறது, அவர் மன்னிக்க தயை பெருத்த கர்த்தர். இன்றைக்கு நம்முடைய மீறுதல்களை அவர் மன்னிக்கிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம், யாருடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று நாம் வாசிக்கிறோம். அது என்னங்க, பாவத்தை எப்படி மூட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இன்றைக்கு உலக மனிதர்களுக்கு மத்தியில ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவம் மறக்கப்படுகிறதாயும் அல்ல, மூடப்படுகிறதாயும் அல்ல. என்றைக்கு ஒரு நாள் பார்த்தாலும் இவன் இப்படிப்பட்டவன் என்று விரல் நீட்டுகிற சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்க பாவத்தை நான் மூடி போடுவேன் என்று சொல்லுகிறார். அதைத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர் நம்முடைய பாவங்களை முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டாராம். அதாவது அவருடைய முதுகுக்கு பின்னாக எறிந்த பின்பு நம்முடைய பாவத்தை அவரால் பார்க்க முடியாது. ஒருவேளை நம்முடைய முதுகுக்கு பின்னால அவர் எழுந்திருப்பாரேயானால் நம்மை காண்கிற தேவன் அதை பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய முதுகுக்கு பின்பதாக அதை அவர் எறிந்து விட்டாராம். நம்முடைய பாவங்களை எல்லாம் கடலின் ஆழத்திலே போட்டு விட்டாராம். கடலின் ஆழத்திலே போட்டுவிட்ட கர்த்தருக்கு அது தெரியாதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அதை அப்படியே அவர் மூடி விட்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நீங்களும் நானும் தான் பாக்கியவான்கள். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், அப்படி பெரிய பாவம் பண்ணுகிறதுக்கு நான் இந்த பூமியில என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்யாதது கூட பாவம்தான். காயினை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில படுத்திருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்மை செய்யாதது கூட பாவம் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவம் என்று சொல்லி யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறார். இன்றைக்கும் நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். லேவியர் ஆகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆவியானவர் இப்படி ஒரு வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். சாட்சியாக ஒருவன் இடப்பட்ட ஆணையை கேட்டிருந்தும் தான் கண்டதையும் அறிந்ததையும் தெரியாதிருந்து பாவம் செய்தால் அவன் தன் அக்கிரமத்தை சுமப்பான். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே நாம் வாசிக்கிறோம், ஒருவன் தவறு செய்யும் போது அல்லது ஒருவருடைய காரியத்தை ஒரு மனிதன் பார்த்து, அதாவது நன்மையான காரியமோ ஆனாலும் சரி, தீமையான காரியமானாலும் சரி, எதுவானாலும் அந்த மனுஷன் கண்ணார கண்டிருக்கா, அறிஞ்சிருக்கா, திட சாட்சியாய் இந்த மனிதனுக்கு தெரியும். ஆனாலும் அப்படி தெரிந்திருந்தும் அந்த திட சாட்சியாய் இடப்பட்ட ஆணையை அதை அறிஞ்சு இருந்தும் தெரிவிக்க வேண்டிய இடத்துல அதை தெரிவிக்காம இருந்தா அது பாவம் என்று வேதம் சொல்கிறது. அதோடு வேதம் நிறுத்தவில்லை, அவன் தன் அக்கிரமத்தை சுமப்பான். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கும் நிறைய பேர் நிறைய காரியங்களை இதை நீங்க பார்த்திருக்கீங்க, இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா தெரியவே தெரியாதுன்றுவாங்க. வேதம் சொல்கிறது அது பாவம் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏதோ விபச்சாரமும் வேசித்தனமும் தான் பாவம் என்று அதுதான் பெரிய பாவம் நினைச்சிட்டு நான் பரிசுத்தமா வாழ்றேன்னு மார்த்தட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த கடைசி காலகட்டத்திலே ஆவியானவர் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க தெரிஞ்சிருந்தும் கூட தெரியாதது போல நடிக்கிறீங்க பாத்தீங்களா, அது கூட பாவம் தான் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தன்னுடைய அக்கிரமத்தை சுமப்பான் என்று வாசிக்கிறோம். பாவத்தை மீறி அது அக்கிரமம் என்கிறதான ஒரு நிலைக்கு நம்மை தள்ளிவிடுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இயேசு கிறிஸ்து மத்தேயு இதுல சொல்லும்போது சொல்லுகிற, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நமக்கு அது அறிந்ததா இருக்குமே ஆனால், நாம் அது கண்ணார கண்டதா இருக்குமே ஆனால் தைரியமாய் சொல்ல முற்படுங்கள். நிச்சயமாய் நீங்கள் தான் பாக்கியவான்கள். அடுத்த வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ அவன் பாக்கியவான். அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிறாரோ, அதாவது நினைவில வைக்காமல் இருக்கிறாரோ அவன் பாக்கியவான். அப்படின்னா என்னங்க அக்கிரமம்? அப்படி என்ன மீறுதல்ன்றீங்க, பாவம்ன்றீங்க, அக்கிரமம்ன்றீங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம். எதெல்லாம் வேதம் ஒழுங்கு கிரமம் என்று எழுதி வைத்திருக்கிறதோ அந்த கிரமத்தையும் அந்த ஒழுங்கையும் நாம் மீறும் பொழுது நாம் அக்கிரமத்தை சுமக்கிறவர்களாய் இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில மாத்திரமல்ல, இந்த உலக பிரகாரமான சரீர பிரகாரமான வாழ்க்கையிலும் கூட ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வகுத்து கொடுக்கப்பட்ட சட்ட திட்டங்கள் தான், கிரமமான வார்த்தைகள் தான், ஒழுங்குகள் தான் இந்த வேத புஸ்தகம். இந்த ஒழுங்கை மீறும் பொழுது நாம் அக்கிரமம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். அந்த அக்கிரமத்தின் தண்டனையை சுமந்துதான் ஆக வேண்டும் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த அக்கிரமத்தை எண்ணாதிருப்பாரே ஆனால் நாம் தான் பாக்கியவான்கள். அப்படியானால் இந்த அக்கிரமம், இந்த மீறுதல், இந்த பாவம் எல்லாமே மூடப்பட வேண்டியது, மன்னிக்கப்பட வேண்டியது, எண்ணாதிருக்க வேண்டியது. இதுக்கு எல்லாமே நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது என்றால், நாம் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்படும் பொழுதுதான் மீறுதலிலிருந்து மன்னிக்கப்பட்டவர்களாய், பாவம் மூடப்பட்டவர்களாய், அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிற ஒரு வாழ்வு வாழ்கிறவர்களாய் இந்த பூமியில வாழ முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை மீறுதலுக்கு உட்படுத்தப்பட்டுட்டேன், நான் என் அக்கிரமத்தை சுமக்கிறேன், என் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நான் இன்னும் பெற்றுக்கொள்ளல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, தேவ சமூகத்துல உங்க பாவங்களை, உங்க மீறுதலை, உங்க அக்கிரமத்தை அறிக்கையிட தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் அவருடைய பிள்ளைகளாய் உங்களை மாற்றி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்க உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளாய் உங்களை மாற்றுகிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் அல்ல, உலக மனுக்குலம் அனைத்திற்கும் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படியான ஒரு அதிகாரம் உண்டாயிருக்கிறது. எப்படி அந்த அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? யார் அவருடைய நாமத்தை விசுவாசித்து, இயேசு என்கிறதான அவருடைய நாமத்தை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவரிடத்தில் யார் திரும்புகிறார்களோ அவர்களுக்கு அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை அவர் கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு நாளிலே முற்காலத்திலே நாம் கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம், அவருடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாய் இருந்தோம், தூரமானவர்களாய் இருந்தோம், அந்நியர்களாய் இருந்தோம். இன்றைக்கு அவருடைய உடன்படிக்கைக்கு சொந்தமானவர்களாய், அவருக்கு சமீபமானவர்களாய், அவருடைய ரத்தத்தினாலே அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை நாம் பெறும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நாம் தான் பாக்கியவான்கள். ஒருவேளை இந்த ஆசீர்வாதம், இந்த நன்மை உங்கள யாருக்காவது இல்லாமல் இருக்குமே ஆனால், இன்றைக்கே தேவ சமூகத்துல உங்க நாமத்தின் மேல, உங்க மேல நான் விசுவாசம் வைக்கிறேன்ப்பா, ரட்சிக்கப்படுகிறதற்கு உங்க நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இந்த பூமியில கட்டளையிடப்படவில்லைங்கிறத நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனாலும் உம்மை தேட மனமில்லாமல் இதுவரைக்கும் வாழ்ந்துட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி யார் அவர் மேல விசுவாசம் வைக்கிறீர்களோ அவர்களை அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுக்கிறார். அவர்களுடைய மீறுதல்களை அவர் மன்னிக்கிறார். அவர்களுடைய பாவத்தை அவர் மூடி போடுகிறார். அவர்களுடைய அக்கிரமத்தை நான் எண்ணாதிருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, தேவ சமூகத்தில் திரும்புங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பாக்கியவான்களாய் கர்த்தர் மாற்றுவார். அடுத்ததாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, யாருடைய ஆவியிலே கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் பாக்கியவான்கள். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற நாம், அக்கிரமத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட நாம், மீறுதலிலிருந்து மன்னிப்பை பெற்ற நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியிலே கபடம் இல்லாதவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, சூதும் வஞ்சனையும் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. அவருடைய பிள்ளைகளான அதிகாரம் பெற்றதான நாம் ஆவியிலே கபடமில்லாதவர்களாய் வாழுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இயேசு சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் ஆவியில் எளிமையுள்ளவர்களாய் வாழுவோம். பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் நாம் மாறுவோம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இந்த ஆவியில் எளிமையுள்ளவர்கள் என்றால் என்ன என்பது நீங்கள் தெளிவாய் விளங்கி கொள்ள வேண்டுமேயானால், நான் இதற்கு முன்பதாக யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஆவியில் எளிமையுள்ளவர்கள் என்கிற தலைப்பிலே ஒரு தியானத்தை பேசியிருப்பேன். அதுல போய் பாருங்க. அதுல நிச்சயமா இந்த ஆவியிலே கபடமில்லாது இருக்கிறதை குறித்து நீங்கள் நன்றாய் புரிந்து கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாவம் மன்னிக்கப்பட்ட நாம், மீறுதல் மன்னிக்கப்பட்ட நாம், அக்கிரமம் எண்ணாது இருக்கிற நிலைமைக்கு வந்து அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை பெற்ற நாம் ஆவியிலே கபடமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய், அந்த நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறதற்கு பாக்கியவான்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. சங்கீதம் 24:4 வேதம் இப்படி சொல்லுகிறது, கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆவியிலே ஒரு கபடமில்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு அவசியம். மேல உள்ள 3வது வசனத்தை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பான். அப்ப பரலோக ராஜ்யம் யாருக்கு உண்டு, யார் அந்த பரலோக ராஜ்யத்திலே பங்குள்ளவர்களாய் மாற்றப்பட முடியும் என்பதற்கு இந்த வசனம் ஒரு ஆதாரமான வசனம். கைகளில் சுத்தமுள்ளவர்களாய், இருதயத்தில் மாசில்லாதவர்களாய், தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாதவர்களாய், கபடாய் ஆணையிடாமலும் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் அப்படியானால் இந்த வேத வசனத்தை எவ்வளவாய் நேசித்து அதை கை கொள்ள வேண்டும் என்பதிலே நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏதோ இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், பரிசுத்தாவி பெற்றுட்டோம், ஒரு கிறிஸ்தவ சபையில, ஒரு ஆவிக்குரிய சபையில நான் ஆராதிக்கிறேன், நான் பரலோகம் போயிருவேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு தைரியமும் இல்லை. வேதம் நமக்கு சொல்லுகிறது, அணு அணு ஒவ்வொரு வார்த்தைக்காய் நாம் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேவ சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாய் மாற்றுவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பன், எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்க மீறுதலை மன்னிக்க தயை பெருத்த கர்த்தர் ஆண்டவரே, எங்க பாவங்களை கடலின் ஆழத்திலே போட்டுவிட்ட தெய்வம், எங்கள் அக்கிரமத்தை எண்ணாதிருக்கிற கர்த்தர் நீர் எங்களை ஆண்டவரே பாக்கியவான்களாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தம் ஆண்டவரே ஏசப்பா எங்களை கழுவி சுத்திகரிக்கிறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா எங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற நீங்களாக்குகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஆவியிலே கபடமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ, பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.